Back to my channel. So நம்ம இதில் இருந்தால் Madras High Court recruitment. Madras High Court ரெக்ரூட்மெண்ட்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்கன்றதை நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி இரண்டுமே வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த பார்ட் ஏ கம்பல்சரியாக தமிழ் எல்லாருமே வந்து எழுதியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா physically challenge person, so differently abled பர்சன்ஸ்க்கு மட்டும் அதை கொடுத்துருந்தாங்க, ஒரு எக்ஸம்ஷனாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தாண்டி நமக்கு இந்த தமிழ் தகுதி தேர்வில் எத்தனை மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மதிப்பெண்கள் எடுத்தாலே போதும். பட் வந்து இந்த எத்தனை மதிப்பெண்கள் ஐம்பதுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருந்தாலுமே இந்த இருபது மதிப்பெண் கீழே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் பியை வந்து வேல்யூவேட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பார்ட் ஏல உள்ள இந்த ஐம்பது கேள்விகளுக்கு ஐம்பது கேள்விகள் நீங்கள் சரியாக பண்ணியிருந்தாலும் பார்ட் பியோட உங்களுக்கு ஃபைனல் கட் ஆஃபாக வந்து எடுத்துக்க மாட்டோம் அப்படின்றதை தான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்ட் பி பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து மதிப்பெண்களுக்கு நடந்திருக்கு. General knowledge, numerical and mental ability, analytical and reasoning skill, general intelligence and basic computer knowledge. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து மதிப்பெண்களுக்கு பார்ட் பி மட்டும் நடந்தது. இந்த பார்ட் பியில் நீங்கள் எடுக்க வேண்டிய மதிப்பெண்கள் முப்பது. முப்பது மதிப்பெண்கள் குறைவாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து தகுதி செய்ய மாட்டாங்க. ஸோ இதோடையே வந்து உங்களை வந்து இது பண்ணிவிடுவாங்க. ஸோ உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ குவாலிஃபையிங் மார்க் அப்படின்றது இந்த முறை தான் வந்து புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் இந்த ஹைகோர்ட்லேருந்தே இருக்குது. ஸோ இந்த ஹைகோர்ட்டுக்கு மட்டும் இல்லை, இப்போ ஆல்ரெடி வந்து அறிவிச்சிருக்கிற மாவட்ட நீதிமன்றங்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடியே போட்ட வீடியோ, நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ போட்ட வீடியோவில் நிறையா வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ தற்சமயத்துக்கு இதுதான் வந்து இன்ஃபர்மேஷனாக இருக்குது. நிறைய பேர் வந்து எனக்கு பார்ட் ஏல வந்து நான் பத்தொம்போது மார்க் எடுத்திருக்கேன், ஸோ எனக்கு வந்து பார்ட் பியில் நான் வந்து அறுபது எடுத்திருக்கேன், எனக்கு வந்து ஃபைனல் அதாவது ரெண்டு மார்க்கும் டே டோட்டலாக வந்து ரிசல்ட்ஸ் வரல அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுத்துலேயுமே நீங்கள் மதிப்பெண்கள் குவாலிஃபையிங் மார்க்காக ஐம்பது மதிப்பெண்கள் வந்து எடுத்தே ஆகணும். ஸோ இருபது மதிப்பெண்கள் பார்ட் ஏலையும் முப்பது மதிப்பெண்கள் பார்ட் பிலையும் வந்து எடுத்தாகணும். ஸோ இந்த ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்கிறவங்க யாரோ அவங்களுக்கு தான் வந்து கட் ஆஃப் அப்படின்றது வந்து கிடைக்கும். ஸோ ஐம்பது மதிப்பெண்கள் மேலேன்றப்ப நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் தோராயமாக தான் வந்து சொல்ல முடியுது. ஸோ எத்தனை பேர் வந்து எழுதுனாங்க, எவ்வளோ பேர் வந்து எக்ஸாமினேஷனுக்கு வந்து ஆப்சென்ட் ஆனாங்கன்ற இன்ஃபர்மேஷன்லாம் நமக்கு எதுவுமே வந்து கிடைக்கல. நாளைய தினமே கூட வந்து எவ்வளோ பேர் செலக்ட் ஆகிருக்காங்கன்ற லிஸ்ட்டை வந்து ரிச உயர்நீதிமன்றத்தினோட வெப்சைட்டில் அப்டேட் பண்ணலாம். நாளை தினமே அதற்கான அப்டேட் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இன்டிமேஷனாக கொடுக்கலாம். இதுதான் வந்து இதில் உள்ள டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ எல்லாருமே தேர்வு எழுதியிருப்பீங்க. பார்ட் ஏவும் வந்து கட் ஆஃப்க்கு எடுத்துக்குவாங்க, பார்ட் பியும் வந்து கட் ஆஃப் எடுத்துப்பாங்கன்ற மாதிரி ஒரு மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா இந்த உயர்நீதிமன்ற தேர்வுக்கு மட்டும் பார்ட் பி மட்டும்தான் வந்து ஃபைனல் கட் ஆஃப். எழுபத்தைந்து மதிப்பெண்களுக்கு எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வேலையை வந்து வாங்கி தரப்போகுது. ஸோ கட் ஆஃப் எப்படி இருக்கும் என்னன்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கண்டினியூவாக பார்க்கலாம். ஸோ எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன்றதை ஒரு டேட்டாவாக எடுத்தால் தான் தெரியும். அடுத்த வீடியோவில் கூகுள் ஃபார்மாக வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பார்ட் பியில் மட்டும் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத, என்னென்ன போஸ்ட் அப்படின்றத தனியாக வந்து மென்ஷன் பண்ணி அந்த கூகுள் ஃபார்மில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. கண்டிப்பாக அதை வச்சு நம்ம ஒரு கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் அப்படின்றத வந்து பண்ண முடியும். இல்லை அதற்கு முன்னதாகவே நாளைய தினமே கட் ஆஃப் அதாவது ஃபைனல் ரிசல்ட்ஸ் விட்டாங்க அப்படின்னா எந்த வித இஷ்யூஸும் இல்லை, டேரெக்டாக நம்ம வந்து அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து போயிடலாம். டைப்பிஸ்ட் பொறுத்தளவுக்கு நமக்கு அடுத்த கட்டமாக ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. ஸோ அந்த ஸ்கில் டெஸ்ட்லேயும் வந்து ஸ்கோர் பண்ணணும். அதற்கான குவாலிஃபைங் மார்க் எல்லாமே வந்து இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கீழே வந்து டீட்டெயில் கொடுத்துருக்காங்க.
நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இந்த இதில் பார்ட் ஏ பார்ட் பி கன்ஃபியூஷனுக்காக ஒரு வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மார்க் வந்து secured in part B only will be considered short listing the candidates next stage selection process. So part B only வந்து கன்சிடர் பண்ணுவோம், அதில் வந்து அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து உங்களை தகுதிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்குது. என்னென்ன போஸ்ட்டுக்குன்னா டைப்பிஸ்ட்டுக்கு வந்து இருக்குது. மிச்சம் எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைவா வைஸ் ப்ராசஸ்ன்னு இருக்குது. இந்த வைவா வைஸ் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா telephone operator, cashier, xerox operator அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எல்லா பணியிடத்துக்குமே வைவா வைஸ் ப்ராசஸ் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ அதற்கான குவாலிஃபையிங் மார்க் எவ்வளவு, யாரெல்லாம் வந்து அதுக்கு போகலாம் அப்படின்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைய தினம் உயர்நீதிமன்றத்தினோட எழுத்து தேர்வு முடிவுகள் வந்திருக்கு. எழுத்து தேர்வு எழுதியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ரிசல்ட்ஸ் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ மதிப்பெண்கள்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கூடுதல் தகவல்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.